வணக்கம். பொதுவாகவே பார்த்தோன்னா காமாட்சி அம்மன் விளக்கு, குத்து விளக்கு, குபேர விளக்கு, அகல் விளக்கில் தீபம் ஏற்றி வழிபாடு செய்வது மரபு. அந்த வகையில் இந்த ஒரு ஐந்து விளக்குகளை மட்டும் வீட்டில் ஏற்றவே கூடாது அப்படிங்கிறத பற்றியும், இதனால் தான் வீட்டிற்கு கஷ்டம் வருது அப்படிங்கிறத பற்றியும் இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்கலாம். எந்த ஐந்து விளக்குகளை வீட்டில் ஏற்றவே கூடாது அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். வணக்கம். நம்ம சேனலுக்குள்ளே உங்கள் எல்லாரையும் வரவேற்கிறதுல எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இறைவனோட ஆசிர்வாதம் எல்லாருக்கும் கிடைக்கட்டும். தீபம் விளக்கு ஏற்றுவது அப்படின்னு சொல்லும் பொழுதே வீட்டில் ஒரு சுபிக்ஷமும் மங்களமும் நிறைந்திருக்கும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு சந்தேகமே கிடையாது. தீபம் ஏற்றுவதால் நமக்கு நிறைய நற்பலன்கள் கிடைக்கும் அப்படிங்கிறது நூறு சதவீத உண்மை. இந்த தீபம் ஏற்றுவது அப்படிங்கிறது காலையில் நாலரை மணி முதல் ஆறு மணிக்குள்ள விளக்கேற்ற வேண்டும் அப்படின்னும், சூரியன் பகவான் உதிப்பதற்கு முன்பாக நம் வீட்டில் விளக்கேற்றுவது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப நன்மையை அளிக்கும் அப்படின்னும் சொல்லப்பட்டிருக்கு. இந்த மாதிரி தீபம் மாலையில் ஏற்றும் பொழுதும் சூரியன் மறைந்த பிறகு விளக்கேற்ற வேண்டும் அப்படிங்கிற விதிமுறையும் இருக்குது. அதாவது ஆறு மணிக்கு விளக்கேற்ற வேண்டும் அப்படின்னும், நாம் ஏற்றும் விளக்கு அப்படிங்கிறது கிழக்கு திசை நோக்கியும் விளக்கினை ஏற்றுபவர்கள் மேற்கு திசை பார்த்தபடி இருக்க வேண்டும் அப்படின்னும் இந்த தீபம் ஏற்றுவதற்கு, இந்த விளக்கு ஏற்றுவதற்கு சில விதிமுறைகளை நம்ம முன்னோர்கள் வகுத்து வச்சிருக்காங்க. அந்த வகையில் இந்த ஐந்து விளக்குகளை வீட்டில் கண்டிப்பாக ஏற்றவே கூடாது அப்படிங்கிற ஒரு விதிமுறையும் இருக்குது. அது என்னென்ன விளக்குகளை வீட்டில் கண்டிப்பாக ஏற்றவே கூடாது அப்படிங்கிறத இப்போ நம்ம ஒவ்வொன்றா தெரிஞ்சுக்கலாம். முதலாவதாக பார்த்தோன்னா இலுப்பை எண்ணெய் வைத்து வீட்டில் தீபம் ஏற்றவே கூடாது அப்படிங்கிறது முதலாவது ஒரு விதி. அடுத்ததாக பார்த்தோன்னா எள் தீபம், எலுமிச்சை தீபம், தேங்காய் தீபம் இந்த மாதிரி தீபத்தை வீட்டில் ஏற்றவே கூடாது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அடுத்ததாக பார்த்தோன்னா மிளகு தீபம் வீட்டில் கண்டிப்பாக ஏற்றவே கூடாது. ஐந்தாவது பார்த்தோன்னா பஞ்ச தீப விளக்கு எண்ணெயில் தீபம் ஏற்றவே கூடாது வீட்டில் அப்படிங்கிறது மிக மிக ஒரு முக்கியமான விதிமுறையாக சொல்லப்பட்டிருக்கு. இந்த ஐந்து விளக்குகளை வீட்டில் ஏற்றாமல் இருப்பது அப்படிங்கிறது ரொம்பவே சுபிக்ஷம் இருந்தது. கஷ்டம் வருவதற்கான வாய்ப்பு இந்த ஐந்து தீபம் ஏற்றுவதால் வ- வரும் அப்படின்னா இதை தவிர்த்து விடுவது தான் நல்லது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இந்த எள் தீபம், எலுமிச்சை தீபம், தேங்காய் தீபம் இந்த மாதிரி தீபங்களை கோவிலில் போய் தான் முறையாக ஏற்றி வழிபாடு செய்ய வேண்டும் அப்படிங்கிறது உண்மை. எள் தீபம் அப்படிங்கிறது சனீஸ்வரருக்கு சனீஸ்வர தோஷம் போக ஏற்றப்படும் முக்கிய விளக்கு அப்படின்னும், இதை வீட்டில் வைத்து ஏற்றினோன்னா எதிர்மறை விளைவுகள் வருவதற்கான வாய்ப்பு அதிகமாகவே இருக்குது. அப்படிங்கிறதுனால இந்த எள் தீபத்தை வீட்டில் ஏற்றவே கூடாது அப்படின்னு நம்ம முன்னோர்கள் சொல்லி வச்சுருக்காங்க. அதே போல் துர்க்கை அம்மனுக்கு ஏற்றப்படும் எலுமிச்சை தீபத்தை எக்காரணத்தை கொண்டும் வீட்டில் ஏற்றவே கூடாது அப்படின்னும், உக்ர தெய்வங்களுக்கு ஏற்றப்படும் பரிகார தீபங்கள் அப்படின்னு சொல்லப்படும் அந்த தேங்காய் தீபம் கண்டிப்பாக வீட்டில் ஏற்றவே கூடாது அப்படிங்கிறதையும் நினைவில் வச்சுக்கணும். பொதுவாகவே தீபம் ஏற்றினோன்னா எண்ணெய் முழுவதுமாக தீர்ந்து தீபம் தானாக அணையும் வரை அதை விட்டுவிடவே கூடாது அப்படின்னும் இது கெடுதலை கொடுக்கும் ஒரு செயலாகவே பார்க்கப்படுது. மலர்களை வைத்து அந்த தீபத்தை குளிர்விப்பது தான் ரொம்ப ரொம்ப சிறந்தது அப்படின்னும் சொல்லப்பட்டிருக்கு. அதே போல் மிளகு தீபம் அப்படிங்கிறது பரிகார தீபங்களாக சொல்லப்பட்டிருக்கு. இதை குறிப்பாக கோவிலில் தான் ஏற்றுவது சிறந்த ஒரு முறை. வீட்டில் வைத்தது ஏற்றுவது சரியே கிடையாது. அப்படிங்கிறதுனால வீட்டிலும் ஏற்றக்கூடிய தீபங்கள் நிறையவே இருக்குது. அந்த அந்த தீபங்களை மிக முக்கியமான தீபங்களை வீட்டில் ஏற்று வழிபாடு செய்வது ரொம்ப ரொம்ப சிறப்பு. குறிப்பாக இந்த ஐந்து தீபங்கள் வீட்டில் ஏற்றாமல் இருப்பது மிகப்பெரிய ஒரு நன்மையை கொடுக்கும் செயலாகவே சொல்லப்பட்டிருக்கு. மிளகு தீபம் அப்படிங்கிறது பைரவ பெருமானுக்கு ஏற்றி வழிபடக்கூடிய அற்புதமான ஒரு தீபம் அப்படிங்கிறதுனால இதை வீட்டில் வைத்து தாராளமாக நம்ம ஏற்றவே கூடாது அப்படின்னும், பைரவரை வழிபாடு செய்ய கோவிலுக்கு போய் தான் இந்த தீபத்தை ஏற்றுவது சிறந்தது அப்படின்னும் சொல்லப்பட்டிருக்கு. அதே போல் இறந்தவர்களின் படத்திற்கு விளக்கு ஏற்றும் பொழுது வடக்கு திசையில் ஏற்ற வேண்டும் அப்படின்னும், மற்ற சமயங்களில் விளக்கின் திசை மாற்றவே கூடாது அப்படின்னும் சொல்லப்பட்டிருக்கு. கோவிலில் விளக்கினை ஏற்றினாலும் நம் வீட்டில் விளக்கினை ஏற்றினாலும் இரண்டு கால்களையும் மடக்கி சம்மணம் இட்டு தான் விளக்கு ஏற்ற வேண்டும் அப்படிங்கிற ஒரு விதிமுறையும் இருக்குது. அதே போல் விசேஷ நாட்களில் வீடுகளில் குத்து விளக்கு ஏற்றும் பொழுது தரையில் அமர்ந்த நிலையில தான் குத்து விளக்கின் ஐந்து முகங்களையும் ஏற்ற வேண்டும் அப்படிங்கிற ஒரு விதிமுறையும் இருக்குது. இந்த விதிமுறைகளை எல்லாம் கடைப்பிடித்து தீபமேற்றி வழிபாடு செய்து இறைவனின் பரிபூரண ஆசிர்வாதத்தை பெற்றுக்கொள்ளலாம். நன்றி, வணக்கம்.